இயக்குனர் சுந்தர்சி தயாரிக்கும் தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு திரைப்படத்தினை நடிகர் கமல்ஹாசன் தயாரிக்க உள்ளார். அதைத் தொடர்ந்து பூஜை விழாவின் பொழுது நடிகர் ரஜினிகாந்த் மயங்கி கீழே விழுந்ததாகவும், உடனே கமல் அவர்கள் அவரை தாங்கி பிடித்து உதவி செய்ததாகவும், பிறகு சற்று நேரத்திலே அவர் எழுந்து தனக்கு ஒன்றுமில்லை, காலை நேரத்தில் பிபி மற்றும் சுகர் மாத்திரை எடுக்க மறந்துவிட்டதாக கூறினார். சிறிது நேரத்தில் ரஜினி சாரின் ரசிகர்கள் அங்கே வந்து அவருடனும் கமல் சாருடனும் செல்ஃபி மற்றும் ஆட்டோகிராஃப் வாங்கியதாகவும், ரஜினிகாந்த் கமலுக்கு இனிப்பு ஊட்டியதாகவும், மேலும் கமல் அவர்கள் ரஜினிகாந்துக்கு கோல்டன் வாட்ச் கிஃப்ட் அளித்ததாகவும், பிறகு இரண்டு பேரும் தாங்கள் வந்த லம்போர்கினி வாகனத்தில் ரசிகர்களுக்கு பாய் சொல்லிவிட்டு சென்றதாகவும் வந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.
Hello friends, Manickam views YouTube சேனல்ல லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் வீடியோஸ் பக்கராடுக்கு.